Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க. பழங்காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அடிகனமாக உள்ள ஒரு பாத்திரமாக எடுத்துகிட்டு ஒரு மூணு கப் அளவுக்கு மாவு சேர்த்துக்கலாங்க. ரெண்டு கப் வந்து ராகி மாவும் ஒரு கப் வந்து கோதுமை மாவும் எடுத்துருக்கேங்க. சாப்பாட்டு அரிசிக்கு நம்ம ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வைப்போம் இல்லைங்களா, அது மாதிரி தான். இப்போ நம்ம வந்து இதுக்கு ஒரு கப் மாவுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு அந்த மாதிரி கரெக்டாக நீங்கள் தண்ணியெல்லாம் ஃபுல்லாக நான் சேர்த்துட்டு மாவு கட்டி இல்லாமல் நல்லா அந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் நல்லா அந்த மாதிரி கலந்து எடுத்து விட்டுருங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எங்களுக்கெல்லாம் செய்ய தெரியும்னு சொல்கிறவங்க இருக்காங்க. ஆனால் இதுவும் கூட தெரியாமல் ஒரு சில பேர் இருப்பாங்க இல்லைங்களா, எங்களுக்காக தான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒன்றும் ஃப்ரெண்ட் இப்போ மாவெல்லாம் நல்லா நம்ம கலந்து எடுத்துகிட்டு ஸ்டவ்வில் வச்சு நல்லா அந்த மாதிரி கிண்டி எடுத்துக்கலாம். ஆரம்பத்தில் வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா அந்த மாதிரி கிண்டி எடுத்துக்கலாங்க. மாவு கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ளேமை கம்மி பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா அந்த மாதிரி கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணுங்க. இப்போ ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி இருக்கிற மாதிரி தெரியும். மாவு வேக வேக கட்டியெல்லாம் நல்லா கரைஞ்சிரும். நமக்கு கைவிடாமல் கிண்டுறது தாங்க நமக்கு இதில் வேலை. இப்போ பாருங்கள், மாவெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஃபுல்லாக இப்போ இந்த மாதிரி மாவெல்லாம் இருக்கு இல்லைங்களா, கையில் லைட்டாக தண்ணி நனைச்சிட்டு இப்படி எடுத்து விட்டுறலாம். எனக்கு ரொம்ப நாளாக களி செய்யணும், எப்படி செய்யறதுன்னு தெரில அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும், குயிக்காகவும் செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸி தாங்க, கையிலே செஞ்சு முடிச்சிடலாம். குக்கர்லாம் வைக்கணுன்ட்டு இல்லைங்க, கையிலே இந்த மாதிரி செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ எல்லா பக்கமும் உள்ள எல்லா களியையும் நம்ம கை வச்சு எடுத்து விட்டுட்டோம். இப்போ எடுத்து விட்டுட்டு தண்ணியில் கை இப்படி நினச்சி தொட்டு பார்த்தோம்னா மாவு வந்து கையில் ஒட்டக்கூடாது, நம்ம கையில் ஒட்டுது பாருங்கள். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா நம்ம மறுபடியும் நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். அங்கங்கே கொஞ்சம் கட்டியாக இருக்குது பாருங்கள், அந்த கட்டியெல்லாம் கரையட்டும். நல்லா அந்த மாதிரி கிளறி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கலர கலர தான் மாவு நல்லா வெந்து நமக்கு கிடைக்கும். அப்படி மாவு வேகாமல் நம்ம எடுத்து சாப்பிட்டோம்னா வயிற்றுக்கு ஒத்துக்காது. அதனால தான் நல்லா வேகட்டும். நல்லா அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இப்படி கிண்டி விட்டுக்கோங்க. மாவு கெட்டியானதுக்கப்புறமா நம்ம கிளறி எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாக தாங்க இருக்கும். கொஞ்சம் பார்த்து நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம மறுபடியும் தண்ணி நினச்சி இப்போ தொட்டு பார்ப்போம். பாருங்கள், மாவு ஒட்டலை. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடிட்டு ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுறலாங்க. அப்போ தான் மாவு நல்லா புழுங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் ஒரு தடவை நல்லா எடுத்து விட்டுறலாம். எடுத்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி விட்டுறலாங்க.
நல்லா ஒரு தடவை ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாதாரணமாக வெளியில் வச்சுக்குவோம். இந்த மாதிரி நம்ம கிண்டிக்கலாம். இப்போ பாருங்கள், கட்டியே இல்லாமல் ராகி களி சூப்பராக நமக்கு தயாராகிடுச்சு. நான் ராகி மாவு கூட கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். அப்படி எனக்கு ஃபுல்லாக வந்து கோதுமை மாவுலேயே செய்யணும் அப்படின்னாலும் நீங்கள் இதே மெத்தடில் செஞ்சுக்கலாங்க. இல்லை ராகி மாவுலேயே செய்யணுனாலும் நீங்கள் இதே மெத்தட் தாங்க. நான் ரெண்டு மாவும் கலந்து சேர்த்து செஞ்சுருக்கேன். சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால ரெண்டு மாவும் கலந்து செஞ்சுருக்கேன். நீங்கள் அப்படி இல்லைன்னா ஒரே மாவில் கூட செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி சூப்பராக நமக்கு தயாராகிடுச்சு. இப்போ தட்டு போட்டு மூடிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு மணி நேரம் கழித்து நம்ம பார்த்தோம்னா களி சூப்பராக நமக்கு தயாராகிடுச்சு. இந்த மாதிரி ஒரு குழி கரண்டியை எடுத்துகிட்டு தண்ணியில் இந்த மாதிரி நனைச்சிட்டு இப்படி எடுத்தோம்னா அழகாக ரவுண்டாக வந்துடும். அப்படி இல்லைன்னா ஒரு உருண்டை பாத்திரமாக எடுத்து உருட்டி எடுத்தோம்னாலும் களி நல்லா உருண்டையாக நமக்கு அழகாக கிடச்சிருங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக ராகி களி எப்படி செய்கிறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கும் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிளுங்க. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. செஞ்சு பார்த்தா எல்லாமே நமக்கு ஈஸியாக தாங்க இருக்கும். பார்க்குறதுக்கு தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் செஞ்சு பார்த்தோம்னா ரொம்ப ஈஸி தான். எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணி பார்த்துட்டு தெரியும் அப்படின்னு நல்லாவே சொல்லிக்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம ஹெல்த்தியான ஃபுட்டு செய்யணும்னா நம்ம தாங்க கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும். நல்லாவே நம்ம செஞ்சு பார்த்துக்கலாம். ரொம்ப ஈஸிங்க. இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுட்டு களியெல்லாம் தீர்ந்ததுக்கப்புறமா அந்த களி ஊறின தண்ணி இருக்கு இல்லைங்களா, அது கூட வந்து நம்ம மோரோ மோர் கொஞ்சம் விட்டுட்டு கொஞ்சமாக பெரிய வெங்காயம் கட் பண்ணி, இல்லை பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி காலையில் சாப்பிட்றப்போ அந்த தண்ணி வந்து ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். யாரெல்லாம் அந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ எல்லா களியையும் நம்ம எடுத்து தண்ணியில் போட்டுட்டோம் பாருங்கள். இப்போ பாருங்கள், எவ்வளோ கெட்டியாக கையில் எடுக்கிறப்போ நல்லா கெட்டியாக நமக்கு கிடச்சிருக்கு. நான் சொன்ன இதே மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா வரும் உங்களுக்கும். இப்போ பாருங்கள், களியெல்லாம் தண்ணியெல்லாம் ஊறி நல்லாவே நமக்கு ஒயிட்டாக இருக்குது. இப்போ களியெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறமா கடைசியாக அந்த தண்ணியை மோர் கூட சேர்த்து, மோர் உப்பு வெங்காயம்லாம் சேர்த்து நம்ம சாப்பிட்றப்போ ரொம்ப அமிர்தம் மாதிரி இருக்கும். யாரெல்லாம் இதெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.